அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புதம் ஆலய நேயர்களுக்கு இன்றைக்கி என்ன கோயில் பார்க்க போகிறோம்னா கும்பாபிஷேகம். அதாவது மதுரையில் மேலூரில் மேலூரில் வீரகாளியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகத்தோட விசேஷம் என்ன அப்படின்னா, கும்பாபிஷேகம் பார்த்தோம்னா பதின பன்னெண்டு வருஷம் கோயிலுக்கு போன ஒரு புண்ணிய பலன் கிடைக்கும். அதில் வந்து என்ன அப்படின்னா, கும்பாபிஷேகம் அன்றைக்கி போக முடியாட்டியும் நாற்பத்தெட்டு நாள் வந்து மண்டலாபிஷேகம்னு இருக்குது. அந்த மண்டலாபிஷேகத்துக்கு போய் நம்ம வந்து இறைவனை வேண்டினோம்னா நமக்கு வந்து என்ன வேண்டுமோ அது கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து ஒரு சூப்பராக வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருமையானதாக இருக்குது. அதாவது என்னென்னா, வெறும் அந்த உருவச்சிலை தானாக தோன்றிய தான் தோன்றி ம காளியம்மன் கோயில் காளியம்மனாக இருக்குது. அதுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. கும்பத்துக்கு பண்ணாமல் அபிஷேகம் அற்புதமாக பண்ணுறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வந்து நாம் அந்த யாகம் இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ புண்ணியம். நிறையா பேருக்கு கும்பாபிஷேகம் பார்க்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்றது தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதனால் அனைவரும் இந்த வீடியோவை பார்க்கணும். இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள். இப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கலன்னா வாட்ச் லேட்டர்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ப்ரொவிஷன் பிரகாரம் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அதாவது வாழ்க்கையில் நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் ஒரு அல்லது அஞ்சு நிமிஷம் இறைவனுக்காக நம்ம ஒதுக்கி காலையில் ஒரு நல்ல பாசிட்டிவ்னஸ் வர்றதுக்காக, பாசிட்டிவ் மூடு வர்றதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள். மெயினான சேவை நோக்கத்தில் தான் இந்த யூடியூப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நல்லா அற்புதமாக இருக்கிறது. அதாவது நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கும்பிடும்போது பிள்ளையாரை கும்பிடணும். அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும்? ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விநாயக பிரசோதயாத். அடுத்தது என்ன அப்படின்னா, நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, நம்ம இஷ்ட தெய்வம் இல்லை குலதெய்வம், குலதெய்வத்தோடைய மந்திரத்தை சொல்ல வேண்டும். மாரியம்மன்னா மாரியம்மன் மாரியம்மனே போற்றி, குண்டத்து மாரியம்மனே போற்றி, பொங்காளியம்மனே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது இஸ் குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு என்ன அப்படின்னா சிவனாக இருந்தால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் சொல்லணும்? ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தின்ன தீமகி தன்னோ தன்னோ சிவ பிரசோதயாத், ருத்ர பிரசோதயாத்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம பெருமாள் பெருமாளை வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அது நடக்கும். லட்சுமி நாராயணன் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து வழிபட வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு கருடனை வழிபடணும். அதுக்கப்புறம் சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள சக்கரத்தாழ்வாரை வழிபடணும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷம். டூ வீலர்ஸ் வச்சுருக்கவங்க, கார் வச்சுருக்கவங்களாம் நிச்சயமாக சக்கரத்தாழ்வாரை வேண்டணுன்றது தான் என்னுடைய இது. அடுத்தது பார்த்திங்கன்னா யோகா நரசிம்மர் பின்னாடியே, அதாவது சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோகா நரசிம்மர் இருப்பார். அந்த யோகா நரசிம்மரை நீங்கள் பார்த்து வணங்குனா உங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா முன்னேறுன்றதுல எந்த ஐயமும் இல்லை. நாம் வந்து அப்புறம் தன்வந்திரி பகவான், நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்காக தன்வந்திரி பகவானை வேண்டணும். வேண்டிங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த நம்ம அந்த கோயிலில் உள்ள குருக்களை வணங்கணும். குருக்களை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் பெருமாளை வணங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் பெருமாளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பெருமாளை ஃபஸ்ட்டு அதனால் பிராட்டியார் மூலமாக, அதாவது சீதேவி மூலமாக, சீதேவியோட அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு வந்து பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால் அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை வணங்கணும். ஆஞ்சநேயர் வந்து எல்லாத்துக்குமே நம்மளுடைய வழிகாட்டியாக இருப்பார். எங்கே ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கே வந்து நிச்சயமாக வந்து ராமர் இருப்பார்னு சொல்கிறாங்க. அதனால் இதை பின்பற்றுங்கள் என்பது தான் என்னுடைய அன்பான ஆன்மீக அன்பர்களே. நம்மளுடைய டீம்லேருந்து திருச்சாலை போதுன்ற ஒரு படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அது அற்புதமாக இருக்குது. அந்த படம் வந்து அற்புதமாக இருக்குது. நம்ம வந்து நீங்கள் நம்ம வீடியோ பார்க்க போகும்பொழுது நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற அந்த படத்தையும் பாருங்கள், ப்ரீவியூ பாருங்கள். அது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இந்த டீமில் உள்ளவங்க எல்லாம் பெரிய ஃபேமஸானவங்க, ஃபேமஸான டேரக்டர்ஸு, கேமராமேன்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அற்புதமாக வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அது வெற்றி பெறுறதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து இந்த திருச்செல்லை போகும் பட படத்தை ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். உங்கள் ஆதரவை நோக்கி நான் இருக்கிறேன். நான் வந்து நம்ம ஆன்மீக அன்பர்களுக்கு சொல்வது எல்லாம் என்ன, இந்த பாட்டில் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, சிரித்தாலே போதும், வாழ்க்கையில் சி சிரித்து முன்ன முன்னேறலாம். அதாவது என்னென்னா, ஒரு இது சொல்கிறாங்க என்னென்னா, மகிழ்ச்சியாகவே இருக்கணும், எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. மகிழ்ச்சியாக மன மகிழ்ச்சியாக இருந்தோம்னா நாம் செய்கிற செயல் எல்லாமே வெற்றியாக இருக்கும். இந்த படத்தோட உட்கருத்து என்னென்னா, நீங்கள் வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருப்பேன் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் சந்தோஷம் ஆட்டோமேட்டிக். அதாவது பிரபஞ்ச பேராற்றல் என்னென்னா, நாம் வந்து என்ன என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆக போகிறோம். What we become சொல்லுவாங்க. அதனால் மகிழ்ச்சியாக இருந்தோம்னா மகிழ்ச்சி நம்ம தேடி வரும். அந்த பிரபஞ்ச கோட்பாடு பிரபஞ்ச கோட்பாடு அதுதான். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும். நல்லது செஞ்சால் நல்லது வரும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இந்த படம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் போய் பார்க்கணுன்றது தான். நம்ம படத்தை வந்து ஆன்லைனில் பாருங்கள், வெற்றியை கொடுங்கன்றது தான் தாழ்மையான நான் பாஸ்கர் சொல்கிறேன். கொஞ்சம் எனக்காக அந்த படத்தை பாருங்கள். என் டீம்மேட்ஸு சச்சு சதீஷ் அவர்கள், அதுக்கப்புறம் மகா அவர்கள், ராஜ்குமார் ராஜ்குமார் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுன்றது தான் என்னுடைய ஆசை, அவா. நிச்சயமாக வெற்றியை நோக்கி நம்ம சொல்லும்போது வெற்றி எளிதல்ல, தோல்வியும் தவிர்க்க முடியாதில்லை. தோல்வியிலேருந்து தான் வெற்றி கிடைக்குது. அதனால் நீங்கள் பாசிட்டிவாக பி பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவ் ஆன விஷயங்கள் நடக்கும். பணம் வரணும்னா பணம் வரும், சந்தோஷம் வரணும்னா சந்தோஷம் வரும். ஏன்னா நம்மளை சுற்றி தேவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுன்றது தான் உட்கருத்தாக எடுத்து சச்சு சதீஷ் அவர்கள் பெரிய அவார்டு வின்னர், அவர் வந்து இதை உருவாக்கியிருக்காரு. அனைவரும் பார்க்க வேண்டுகிறேன்.